கம்பர் தான் எழுதின எல்லா நூல்களையும் சரஸ்வதி தேவியே எழுதினதா நம்பினார். அதனால யாராவது அவர் நூல்ல குற்றம் குறை ஏதாவது சொன்னா அவ தப்பா எழுத மாட்டாளேன்னு சொல்லுவார். அந்த கேள்விகளுக்கு அடுத்த நாள் விளக்கம் சொல்றதா சொல்லுவார். அன்னையும் அதுக்கான விளக்கத்தை இவருக்கு உணர வைப்பாங்க. அப்படி சரஸ்வதி தேவி ஒரு பாட்டியா, ஒரு இடையர்குல பெண்ணா ரெண்டு சூழ்நிலைகள்ல இவரை காப்பாத்தின பிரபலமான சம்பவங்கள் உண்டு. ஒரு நாள் குலோத்துங்க சோழன் அரண்மனையில விருந்து நடந்தது. விருந்துல கம்பர், கம்பர் மகன் அம்பிகாபதினு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. மன்னன் மகள் அமராவதி விருந்து பரிமாறினாங்க. அவங்கள பார்த்துதான் அம்பிகாவதி இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்கன்னு பாடுவார். அது பிடிக்காத மன்னர் கம்பரை முறைப்பார். உடனே கம்பர் சூழ்நிலையை சமாளிக்க கொட்டிக்கிழங்கோ கிழங்கு என்று கூவுவாள்னு பாடி பாடலை முடிப்பார். அதாவது அம்பிகாவதி பாடினது வெளியில வெயில்ல கொட்டி கிழங்கு விற்கிற பாட்டியன்னு சொல்லி சமாளிப்பார். எங்க எனக்கு கேட்கலையேன்னு மன்னன் சொன்னபடி வெளியே வந்து பார்க்க கம்பர் சொன்னது பொய்யாயிடக்கூடாதுன்னு சரஸ்வதியே அங்க ஒரு வயசான பாட்டியா திருவடிகள்ல செருப்பு இல்லாம கடுமையான வெயில்ல கால்கள் கொப்பளிக்க கிழங்கு வித்துட்டு போவாங்க. இன்னொரு சம்பவம், கம்பர் தான் தமிழ மொழிபெயர்த்து எழுதின ராமாயணத்துல ஒரு இடத்துல இலங்கைக்குள்ள நுழைய சேது பாலம் கட்டுற நிகழ்ச்சியை விவரிப்பார். அப்போ குமுதன்னு ஒரு வானரன் ஒரு மலையை தூக்கி கடலுக்குள்ள போடுவார். திமிதம்னு பெருஞ்சத்தம் வரும். அது விழுந்த வேகத்துல கடல் தண்ணி வானுலகம் வர தெரிச்சுதான். அதை பார்த்த தேவர்கள் கடலை கடையிறாங்க, நமக்கு திரும்பியும் அமிர்தம் கிடைக்கும்னு சந்தோஷத்துல துள்ளினாங்கன்னு கம்பர் கற்பனையா பாடியிருப்பார். வானுலகத்துல தெரிச்சு விழுந்த நீர்த்துளைய துமின்னு சொல்லியிருப்பார். அதாவது ஒரு துளி தண்ணியிலையும் ஒரு பகுதி துமி. இந்த துமிங்கிற வார்த்தை அர்த்தமில்லாத சொல்லுன்னு புலவர்கள் எதிர்ப்பாங்க. இந்த சொல் மக்களிடையே வழக்கத்துல இருக்குன்னு கம்பர் வாதிடுவார். சொல் வழக்கத்துல இருக்கா இல்லையான்னு அடுத்த நாள் தீர்மானிக்க முடிவு பண்ணுவாங்க. இந்த இக்கட்டான சூழல்ல இருந்து சரஸ்வதி தேவி தன்னை காப்பாத்தணும்னு கும்பிட்டபடி கம்பர் அன்னைக்கு படுத்து தூங்குவார். அன்னை அவர் கனவுல தோன்றி இடையர்கள் வாழுற ஒரு பகுதிக்கு அடுத்த நாள் அரசரையும் புலவர்களையும் கூட்டிட்டு அவரை வர சொல்லுவாங்க. கம்பரும் அடுத்த நாள் அரசர் புலவர்களோட அந்த பகுதிக்கு போவார். அங்க ஒரு வீட்டு திண்ணையில ஒரு இடையர்குல பெண் உட்கார்ந்து தயிர் கடைஞ்சிட்டு இருப்பாங்க. பக்கத்துல குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கும். எல்லாரும் தள்ளி போய் விளையாடுங்க, தயிர் கடையிறப்போ துமி தெறிக்கும்னு குழந்தைகளை விரட்டுவாங்க. அதை கேட்டதும் புலவர்கள் துமிங்கிற சொல்ல ஏத்துக்குவாங்க. இப்படி சகல கலைகளுக்கும் அதிபதியான சரஸ்வதி தேவி கம்பருக்கு அருளின மாதிரி அவங்கள கும்பிடுற நமக்கும் கல்வி அறிவையும் புத்தியையும் ஞானத்தையும் அருள்வாங்க.